Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி மிக விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அம்பாலிகா தேவதை ஏவல் பிரயோகத்தை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்த கேரளா, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மைசூர், இப்படி சொல்லக்கூடிய வட மாநிலங்களில் தான் அதிகமாக வந்து இந்த பிரயோகத்தை அவங்க வந்து பிரயோகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிஞ்சு போனவங்க கணவன் அல்லது மனைவியை வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி மிக விரைவில் தேடி வைக்க தி அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு இந்த அம்பாலிகா தேவதையை அவங்க வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபர் மேலே பிரயோகப்படுத்துவாங்க. அப்போ அவங்க வந்து பிரயோகப்படுத்துகிறப்ப என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்கள் ஆயிருந்தாலும் சரி, இல்லை வேறு எதனாவது வசியத்தில், இல்லை வேறு ஏதாவது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருந்தாலும் சரி, இப்படி என்ன மாதிரியான விஷயங்களில் இருந்திருந்தாலும் அவங்களா திரும்பி தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. ரொம்பவுமே அதிசக்தி வாய்ந்தது, மிக விரைவில் பலன் தரக்கூடியது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் நாள், மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கரு ஊமத்தை எல்லோரும் பூரா பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கரு ஊமத்தை எடுத்து முறையாக வந்து அதை வந்து ரெண்டாக உடச்சி அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அதுக்குள்ளே விதை, அந்த நார் அதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து முறையாக நீங்கள் வந்து நீக்கிக்கணும். நீக்கிட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல துருசு, படிகாரம், அஞ்சனக்கல், அழிஞ்சு விதை, கட்டுக்கொடி விதை, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளருக்கன் பூ. சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக வந்து போட்டு நல்லா இடித்து, இது கூட சாம்பல், சரிங்களா, இதையும் வந்து சேர்த்து நல்லா இடித்து நீங்கள் வந்து பவுட்ரு மாதிரி நல்லா சலிச்சு நீங்கள் நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி அதை வந்து அதற்குள்ளே போட்டுட்டு முறையாக சம்மந்தப்பட்டவங்களுடைய அவங்களுடைய காலடி மண், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய அவங்களுடைய நகம், அப்படின்னா தலைமுடி, இந்த மாதிரி எதனாவது இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் நீங்கள் வந்து அது கூட சேர்த்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. சரிங்களா? இதையும் வந்து முறையாக அதற்குள்ளே போட்டு மேலே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சீல் மாதிரி செஞ்சு அதை வந்துட்டு மூடிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு கயிறு மாதிரி வச்சு நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு முறையாக வந்து இந்த இதுக்கு வந்து பீடம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் அமைக்கிற மாதிரி இருக்கும். எந்த இடத்துல அமைக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அரச மரம், ஆலமரம், அதாவது சாரி அரச மரம், அது கூடயே வந்துட்டு வேப்ப மரம், இந்த ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும் ஒரு சில இடங்கள்ல. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் வந்துட்டு பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த முறையாக நீங்கள் முதல்ல சுத்தி பண்ணிக்கணும். அதாவது இந்த அம்பாலிகா தேவதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அதிகப்படியான வாசனை கொடுக்கணும் அதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல வந்துட்டு அதிகப்படியான வாசனை திரவியங்கள் தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள் தெளித்து விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல தலவாழை இலை விரித்து பச்சரிசி மாவுனால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த காய் இருக்கு இல்லைங்களா, இந்த காயை வச்சுட்டு முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. காராம்பசு நெய் தீபம் ஏற்றி முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுக்கலாம். படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான மந்திரம், சரிங்களா, சக்தி வாய்ந்த அம்பாலிகா தேவதை ஆகர்ஷண மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி அந்த காயை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ள கல்லுப்பு, ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் அதற்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே இந்த காயை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்துட்டு ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு முறையாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டு வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு இருபத்தொரு தடவையோ அப்படின்னா உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு தடவையும் கூட சொல்கிறனால சொல்லிக்கலாம், சரிங்களா. அந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்கள் ஆயிருந்தாலும் சரி அவங்களா தேடி வந்துடுவாங்க உங்களை தேடி, உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ, சரிங்களா. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய கை மேலே பலன் தரக்கூடிய பூஜை முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக, ஏன்னா இந்த பூஜை ஒரு சிலருக்குலாம் செய்ய செய்யவே வந்துட்டு பிரிஞ்சு போனவங்க அவங்களா த அவங்களா அவங்களா வந்திருக்கிறாங்க. அதற்காக வந்து இந்த பூஜையை வந்து இது பண்ணிடக்கூடாது, சரிங்களா. பௌர்ணமி வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் இந்த பூஜையை வந்து முடிச்சிடணும். அதுக்காக தான் சொல்ல வர்றது. இந்த பூஜையை வந்து முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.